யோவாஸ் ராஜாவுக்குப் பிறகு அவரது மகன் அமத்சியா தெற்கு யூதா ராஜ்யத்தின் ராஜாவானார். பைபிளை படிக்கும்போது தெற்கு யூதாவின் ராஜாக்களை மதிப்பிடுவதற்கு பயன்படுத்தப்படும் ஒரு சிறப்பு சொற்றொடரை காண்கிறோம். அவர் கர்த்தருடைய பார்வையில் சரியானதை செய்தார். ஆனால் அவரது தந்தை தாவீதைப் போல அல்ல. அவர் மேடைகளை மட்டும் அகற்றவில்லை. மக்கள் இன்னும் மேடைகளில் பலியிட்டு தூபம் காட்டினார். அவர் சரியானதை செய்தார் என்ற வார்த்தைகளை நமக்கு நம்பிக்கையை தருகின்றன. ஆனால் அவர் தாவீதைப் போல இல்லை மற்றும் அவர் மேடைகளை அகற்றவில்லை என்ற வார்த்தைகள் நமக்கு ஒரு அமைதியின்மையை தருகின்றன. இருப்பினும் ராஜா அமத்சியா மதிப்பீடு செய்யப்பட்டது இப்படிதான். அமத்சியா 25 வயதில் ராஜாவானார். தெற்கு யூதாவை எருசலேமிலிருந்து 29 ஆண்டுகள் ஆட்சி செய்தார். இறுதியாக தனது தேசம் பலப்படுத்தப்பட்டதால் அமத்சியா ஏதோம் நாட்டை தாக்கினார். இந்த போர் 2 நாளாகமம் 25 விரிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேற்கு யூதாவிலிருந்து 3,00,000 பேரை சேகரித்து போருக்கு சென்றார். ஒருவேளை இது போதாது என்று உணர்ந்த அவர் வடக்கு இஸ்ரவேலுக்கு 100 தாலந்து வெள்ளியை கொடுத்து 1,00,000 வீரர்களை விலைக்கு அமர்த்தினார். பின்னர் கடவுளின் ஒரு மனிதன் தோன்றி, கடவுள் உன்னுடன் இருக்கிறார், எனவே உன் முழு பலத்தோடும் போரிடு, எதிரியை தோற்கடிப்பாய், எனவே வடக்கு இஸ்ரவேலின் வீரர்களை உன்னுடன் அழைத்து செல்லாதே என்று கூறினார். அமத்சியா ஏற்கனவே கொடுத்த 100 தாலந்து வெள்ளியை கொடுக்க தயங்கினார். ஆனால் கடவுள் இன்னும் அதிகமாக வாக்குறுதி அளித்தார். கடவுள் சொன்னபடி அமத்சியா சென்றார். இறுதியில் ஏதோமுக்கு எதிராக போரில் அவர் ஒரு பெரிய வெற்றியை பெற்றார். ஆனால் தாவீதைப் போல இல்லை. அவன் மேடைகளை அகற்றவில்லை என்ற மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பதற்றம் விரைவில் எழுந்தது போலவே பிரச்சனைகள் எழுந்தன. அமத்சியா ஏதோமில் போரிடும்போது அங்கிருந்த சிலைகளை அவன் திரும்ப கொண்டு வந்தான். ஒருவேளை காணக்கூடிய தெய்வங்கள் கண்ணுக்கு பிரியமாக இருந்திருக்கலாம். இதற்காக அமத்சியாவை கண்டிக்க கடவுள் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பினார். இருப்பினும் அமத்சியா தீர்க்கதரிசியை வாயடைக்கச் செய்து அவரை அச்சுறுத்தினார்.
அதற்குப் பிறகு அமட்சியா வடக்கு இஸ்ரவேல் இராஜ்யத்திற்கு எதிராக போரைத் தூண்டிவிட்டார். ஏதோமின் மீதான வெற்றிக்குப் பிறகு அவர் இன்னும் அவமானமாகிவிட்டதாகத் தோன்றியது. அந்த நேரத்தில் வடக்கு இஸ்ரவேலின் ராஜாவாக இருந்த யோவாஸ், ஏதோமின் மீதான உங்கள் வெற்றி உங்களை அவமானமாக்கியுள்ளது. அமைதியாக இருங்கள், உங்கள் அரண்மனையில் இருங்கள், தேவையற்ற போர் உங்களையும் உங்கள் மக்களையும் அழிக்க வழிவகுக்கும் என்று கூறி அமத்சியாவை கடிந்து கொண்டார். இருப்பினும் அமத்சியா தனது சொந்த விருப்பத்தின்படி போரை நடத்தினார். இறுதியில் வடக்கு இஸ்ரவேல் இராஜ்யத்தால் தோற்கடிக்கப்பட்டார். இந்த நேரத்தில் எருசலேமில் 200 மீட்டர் சுவர்கள் இடிக்கப்பட்டன. மேலும் ஆலயத்தின் பொக்கிஷங்களும் அரச அரண்மனையும் கைப்பற்றப்பட்டன. மேலும் தெற்கு யூதாவின் பல மக்களும் ராஜா அமத்சியாவுடன் சிறைப்பிடிக்கப்பட்டனர். இது தெற்கு யூதாவில் சிலர் கிளர்ச்சி செய்ய வழிவகுத்தது. இறுதியில் அமத்சியா அவர்களால் கொல்லப்பட்டார். எல்லோரும் ஒரு நாட்டை ஆளும்போது கடவுளின் பார்வையில் நேர்மையுடன் செயல்படுவது அவசியம் என்று தோன்றுகிறது. அத்தகைய தலைவர்கள் கடினமான போர்களில் வெற்றி பெற கடவுள் உதவுவார். இருப்பினும் ஒரு தலைவர் சிலைகளை வணங்கி பெருமையை வளர்த்துக் கொண்டால் அவர்களின் சொந்த மக்களிடையே துயரமான போர்கள் வெடிக்கக்கூடும். மேலும் தனிநபர்கள் பரிதாபமான முடிவை சந்திப்பார்கள் என்று பைபிள் நமக்கு சொல்கிறது.